Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, அபிராமி ரம்யாவை பார்த்து இவ்வளோ நேரம் தீபாவாக நடிச்சிட்டு எங்களை முட்டாளாக்கிட்டல நீ, தீபா உனக்கு என்னடி பண்ணா, கல்யாண மேடை வரைக்கும் துரத்திட்டு வந்துட்டு அவளுக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துட்ருக்க, அப்படி அவள் என்ன தாண்டி உனக்கு பாவம் பண்ணா, இந்த மாதிரிலாம் எதுக்காக நீ பண்ணிட்டு இருக்க, நல்ல வேளை அம்பிகா மட்டும் வரலன்னா நாங்களாம் இன்னும் குழப்பத்திலே தான் இருந்திருப்போம், நீ தான் தீபான்னு நம்பி இந்நேரம் என் புள்ள உன் கழுத்துல தாலி கட்டியிருந்தா என்ன ஆயிருக்கும், மன்னிச்சிடு தீபா, இவ தான் தீபா நான் நம்பிட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க.
என்ன
அதுக்கு நீங்க என்ன அத்தை பண்ண முடியும், அவ என்னோட உருவத்துல இருந்தால அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஜானகி வந்துட்டு எப்படியோ நம்ம பொண்ணு தப்பிச்சிட்டா அப்படின்வாங்க. அப்ப தர்மலிங்கம் நம்ம பக்கம் இருக்கிற வரைக்கும் எதுவுமே நல்லதாவே நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க.
கடவுள்
அபிராமி அம்பிகாவை பார்த்து ரொம்ப thanks, நீ மட்டும் இல்லைன்னா எங்களால் கண்டுபிடிச்சிருக்க முடியாது அப்படின்வாங்க. அதை கேட்ட அம்பிகா வந்துட்டு நல்லவங்களுக்கு நல்லதுதான் நடக்கும், உன்னோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும், சரி சரி என்ன பண்றீங்க, இவ்வளோ துரத்தி விட்டுட்டு கல்யாணம் நடக்கிற வேலையை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப அபிராமி ரம்யாவை பார்த்துட்டு என் பையன் மருமக வாழ்க்கையிலேயே வந்து நீ விளையாட பார்த்த உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு அடிக்க போவாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா அபிராமியை தள்ளி விட்டுருவாங்க. அபிராமி மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. உடனே ரம்யா தீபா வந்து பிடிச்சிப்பாங்க. அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ரியா ஓடி வந்துருவாங்க. தீபா தலையிலே கன்னை வச்சுட்டு யாருன்னா பக்கத்துல வந்தீங்க அவ்வளோதான் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தீபாவை அங்கேருந்து கூப்பிட்டு போயிடுவாங்க. எல்லாரும் என்ன பண்றதுன்னு வந்து ஒன்றும் புரியாம பார்த்துட்டே இருப்பாங்க. கரெக்டாக கார்த்திக் பார்த்தீங்கன்னா மண்டபத்துக்கு வருவாங்க. அருண் ஆனந்த் ரெண்டு பேருமே நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. உடனே கார்த்திக் வந்துட்டு சரி நான் உங்களை பார்த்துக்கிறேன், நீங்கள் அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டு தீபாவை தேடி கார்த்திக் கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீன்ல பார்த்தீங்கன்னா இங்கே ரம்யா வந்து தீபாவை பார்த்துட்டு ஏய் எதுக்காக என்னோட கல்யாணத்தை வந்து நீ கெடுத்த, நீ மட்டும் இல்லைன்னா என் கல்யாணம் நேரம் நல்லபடியாக நடந்திருக்கும் அப்படின்வாங்க. அப்போ ரியாவும் வந்துட்டு நம்ம கஷ்டப்பட்டு காய் நகர்த்தினா இவ எல்லாத்தையுமே வந்து குழப்பி விட்டுட்டாளே அப்படின்வாங்க. அப்போ ரம்யா வந்துட்டு இவ மட்டும் வரலன்னா எல்லாமே நம்ம பிளான் போட்ட பண்ணி சூப்பராகவே நடந்திருக்கும் அப்படின்வாங்க. உடனே தீபா வந்து என்னடின்னு பேசிட்டு இருக்க, நான் என்னமோ உன்னோட கல்யாணத்தை வந்து கெடுத்த மாதிரி பேசுறேன், நீ தான் என்னோட கல்யாணத்தை கெடுத்து என்ன மாதிரி வந்து நடிச்சிருக்க, நான் தான் கோவப்படணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டால் ரம்யா வந்துட்டு உன்னை கொண்டு போய் கட்டி போட்டோம் பத்தியா, அப்படியே விட்டுருக்க கூடாது, அங்கேயே கொலை பண்ணிருக்கணும், அப்பனா நீ வந்து இந்த மண்டபத்துக்கு வந்திருக்க மாட்டல, அது மட்டும் இல்லாம பாரு நான் உன்னை என்னதான் பண்ணணும்னு நினைச்சா கூட நீ தேவையில்லாம என் கையிலேயே வந்து திரும்ப திரும்ப மாட்டிக்கிற, அதுவும் இல்லாம அந்த ஐயர் சொன்ன மாதிரி அந்த உன் கழுத்துல தாலி திரும்ப ஏறாது பாத்தியா, அது என் கையில தான் இருக்கு, என் கையில இருக்க தாலி உன் கையில திரும்ப வராது, உன் கழுத்துலயும் ஏறாது அப்படின்வாங்க. அதை கேட்ட தீபா வந்து என்னடி பேசிட்டு இருக்க, அந்த ஜோஷியர் சொன்னதெல்லாம் சும்மா அப்படின்னு வந்து சொல்லிட்டு எங்க அம்மா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ரம்யா உங்க அம்மா உங்ககிட்ட சும்மா சொன்னாங்க, அந்த ஜோஷியர் சொன்னது எல்லாமே உண்மை, அதே மாதிரிதான் இப்ப நடந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க பாரு, கெட்ட எண்ணெய் வச்சிருக்கிற உனக்கு தாண்டி எல்லாமே கெட்டதாவே நடக்கும், எனக்கு கண்டிப்பா இந்த தாலி என் கழுத்துல ஏறதான் போகுது அப்படின்னு வந்து பேசிட்டு இருப்பாங்க. இங்க கார்த்திக் பாத்தீங்கன்னா தீபா தேடி வந்துட்டு இருப்பாங்க. உடனே சரவணனுக்கு கால் பண்ணுவாங்க. சரவணனும் நான் உங்க கல்யாணத்துக்கு வர முடியாம போயிடுச்சு அப்படின்வாங்க. அதுக்கு கார்த்திக் கல்யாணமே நடக்கலன்னு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இப்போ வந்து ரம்யா தீபாவை கடத்திட்டு போயிருக்காங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, தீபாக்கு எதுனா ஆயிடும். அதை கேட்ட சரவணன் கார்த்திக்கிட்டே நீங்க எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க, நாங்கள் ஒரு பக்கம் தேடி பார்த்துட்டே தான் இருக்கோம், எதனா இன்ஃபர்மேஷன் கிடைச்சா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபோனை வச்சிருவாங்க. தீபா பார்த்தீங்கன்னா ரம்யா கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிட்டு ஓடுறதுக்காக போயிட்டே இருக்கும்போது ஒரு இடம் பள்ளமாக இருக்கும். அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திரும்பி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ரம்யா போயிட்டு கன்னை காட்டிட்டு, ஏய் ஒழுங்கு மரியாதையா அந்த தாலி என்கிட்ட கொடுத்துரு, இதுக்கு மேலே உன்னால இங்கேருந்து தப்பிக்கவே முடியாது, அதனால ஒழுங்கு மரியாதையா தாலி என்கிட்ட கொடு அப்படின்வாங்க. அதை கேட்ட தீபா வந்து இது என்னோட தாலி, நான் எதுக்காக உங்ககிட்ட கொடுக்கணும், நான் திரும்பவும் என் புருஷன் கையால் இதை கட்டிக்க போறேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட ரம்யா வந்து என்னடி லூசு மாதிரி பேசிட்டு இருக்க, உன்னோட உயிர் போயிடும், மரியாதையா அந்த தாலியை கொடு அப்படின்வாங்க. அதை கேட்ட தீபா வந்துட்டு என்னோட உயிரை கூட வேணா என்கிட்ட இருந்து எடுத்துக்கலாம், ஆனால் இந்த தாலி என்கிட்ட இருந்து பிரிக்கவே முடியாது அப்படின்வாங்க. இதெல்லாம் தூரமாக இருந்து ஐஸ்வர்யா பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ ரம்யா வந்துட்டு நான் தான் உன் கழுத்துல இந்த தாலி ஏறாது சொல்கிறேன், இதை வச்சுட்டு நீ என்ன பண்ண போற, என்கிட்ட கொடுத்துரு, நான் இல்லைன்னா அப்படின்வாங்க. அதை கேட்ட தீபா வந்து என்னடி பண்ண போற, என்ன என்னை மிரட்டிட்டு இருக்கே அப்படின்னு வந்து கேட்பாங்க. நான் உன்னை மிரட்டலடி, நீ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், நடக்க போகிற உண்மையை சொன்னேன், என் கையில் இருக்க துப்பாக்கி ஃபுல்லாக லோட் ஆயிருக்கு, என்ன ஆகும்னு வந்து யோசிச்சு பாரு, இதை மட்டும் நான் அழுத்துனேன்னா உன் உடம்பு சல்லடை ஆகிடும் பார்த்துக்கோ அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. எங்கள் கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா தீபா தேடி வந்துட்டு இருப்பாங்க. இங்கே ரம்யா வந்துட்டு நீ என்ன கேட்டாலும் என்னால் தாலியை திருப்பி தர முடியாது அப்படின்வாங்க. உனக்கு வேணா இந்த துப்பாக்கி குண்டு வலிக்குன்னா உன்னை இந்த பள்ளத்துலேயே தள்ளி விட்டுறேன், காக்கா கழுகு எல்லாமே வந்து உன்னை கொத்தி தின்னட்டும் அப்படின்வாங்க. நீ ஏண்டி இந்த மாதிரிலாம் பேசுறடி அப்படின்னு வந்து கேட்கும்போது நான் யாருடி ரம்யா, நான் எனக்காக வந்து எவ்வளோ பேர் என் கையெழுத்துக்காக வெயிட் பண்ணுறாங்க, நான் மூ சொன்னால் வந்து என்னை கல்யாணம் பண்ணுறதுக்காக எத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா, ஆனால் நீ சாதாரண ஒரு பொம்பளை, அதுவும் இல்லாமல் கோவிலில் நாதஸ்வரம் வாசிக்கிற ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த ஆளு, நான் யாரு நீ யாரு, ஆனால் உனக்கு வந்து கார்த்திகா, நீ என்னோட எந்த விதத்துலையும் கொஞ்சம் கூட மேட்ச் ஆகவே இல்லை, அப்படிப்பட்ட உனக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளை தேவைப்படுதா, அதனால தாண்டி நான் சொல்லிட்டு இருக்கேன், ஒரு நியாயம் வேண்டாமா, கார்த்திக் யாரு, ஒரு கோடீஸ்வரர், எல்லாத்துக்கும் மேலே என்னோட மனசுக்கு அவர் ரொம்ப பிடிச்சவர், அவரை உன்ன மாதிரி சீப்பான ஒரு ஆளுக்காக நான் விட்டு கொடுப்பேனா, அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப தீபா வந்து என்னடி நீ பேசிட்டு இருக்கா, அவர் என்னோட புருஷன்டி அப்படின்னுவாங்க. அப்ப ரம்யா வந்து சொல்லுவாங்க, கார்த்திக் மாதிரி ஒருத்தரை கட்டிக்கிற திறமை எல்லாமே எனக்கு தான் இருக்கு, உன்ன மாதிரி சாதாரண ஒரு ஆளுக்கு கிடையாது அப்படின்வாங்க. அப்ப தீபா வந்துட்டு நீ கோவத்துல புத்தி இல்லாம பேசாத, யார் யாரை கட்டிக்கணுன்றது முடிவு பண்ண வேண்டியது கடவுள், நான் கும்பிடுற முருகர் தான் கார்த்திகை என்னோட மனைவியா தேர்ந்தெடுத்து வச்சிருக்காரு, அது கடவுளோட முடிவுடி, நீ ஏன்டி இப்படிலாம் பேசுற, அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அப்படின்னுவாங்க. அதை கேட்டால் ரம்யா வந்துட்டு கடவுள்கிட்ட வழின்லாம் யோசிக்கிற ஆள் நான் கிடையவே கிடையாது, என்னோட ஆசைக்கு யார் குறுக்க வந்தாலும் அதை பத்தி கவலையே படாத ஆள் நான், அப்படிப்பட்டு என்கிட்ட வந்து நீ இந்த மாதிரி பேசுறியா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இங்க ரியா வந்துட்டு இதுக்கு மேலே இந்த வண்டியை நம்பினா பிரயோஜனமே இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரம்யாவை தேடி போயிட்டு இருப்பாங்க. எங்க தீபா வந்துட்டு என்னால் தாலியே தர முடியாது, ஏன்னா கார்த்திக் என்னோட உயிரை விட மேலானவர் அப்படின்வாங்க. ரம்யா வந்துட்டு எனக்கும் கார்த்திக் உயிர் தான், நீ அதுக்காக வந்து என்னை அவரை விட்டு கொடுத்துரு, அப்படி பண்ணனா நான் வந்து உன்னை எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு. ஏ அவர் என்னோட புருஷன், அவர் இல்லைன்னா நான் இல்லை, கடைசி வரைக்கும் நான் அவர் கூட வாழணும், அவரை சந்தோஷமா வச்சுக்கணும்னு நினைக்கிறவர் நான், அவரை சர்வ சாதாரணமாக விட்டு கொடுக்க சொல்றியா, அதெல்லாம் முடியாதுரி, அதுக்குள்ள நீ வேற ஆள் பாரு அப்படின்வாங்க. அது கேட்ட ரம்யா வந்துட்டு நான் அடையணும்னு நினைக்கிறது பொண்ணோ பொருளோ கிடையாது, கார்த்திக் எனக்கு வேணும், அவரை நீ எனக்கு விட்டு கொடு அப்படின்வாங்க. அதை கேட்ட தீபா வந்துட்டு உனக்கு தான் வந்து ஒரு மாப்பிள்ளைய பார்த்துருக்காருல, அவரை போய் நீ கல்யாணம் பண்ணிக்கோ, எதுக்காக என் புருஷன் நீ கேட்குற அப்படின்வாங்க. அது கேட்ட ரம்யா வந்துட்டு நீ சொல்ற மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் என் மனசுக்கு பிடிச்சது கார்த்திக் தானே, அவரை தூக்கி எறிய சொன்னா என்னால் எப்படி முடியும், அதனால நீ எனக்கு கார்த்திகை விட்டு கொடுத்துட்டு உன் கையில இருக்க தாலியும் கூட, நான் ஆசைப்பட்டது எதுவுமே கிடைக்கலன்னா செத்த பணத்துக்கு சமம், அப்புறம் நான் உயிரோட இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட தீபா வந்துட்டு நம்ம ஆசைப்பட்டது எல்லாமே கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட ரம்யா வந்துட்டு அப்படி வேணா நீ இருக்கலாம், என்னால் அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது, நான் நினச்சதை அடையணும் ஜெயிக்கணும், அப்படிதான் இது வரைக்கும் நான் வாழ்ந்திருக்கேன், என்னை பற்றி உனக்கு தெரியும் இல்லை, நான் ஏதாவது ஒன்று ஆசைப்பட்டேன்னா அதுக்கு எனக்கு வேணுன்றதுக்காக எங்கள் அப்பாவாக இருந்தாலும் உன்னையாக இருந்தாலும் பார்க்கவே மாட்டேன், நீ என்னை சின்ன வயசில் எவ்வளோ விட்டு கொடுத்துருக்க, அதே மாதிரி இப்போ கார்த்திக் எனக்கு விட்டு கொடுத்துரு, இந்த தாலியை என்கிட்ட கொடு அப்படின்வாங்க. அதை கேட்ட தீபா என் உயிரே போனாலும் இந்த தாலியை என்னால் விட்டு கொடுக்க முடியாது, எங்கள் அத்தையை அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, கண்டிப்பாக இந்த தாலி என் கழுத்தில் ஏறும் அப்படின்வாங்க. அதை கேட்ட ஐஸ்வர்யா நான் இருக்கிற வரைக்கும் இது கண்டிப்பாக உன் கழுத்தில் ஏறாதுன்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. இங்கே தீபா வந்துட்டு இங்கே பாரு, நீ என்ன நினச்சாலும் என்னால் இந்த தாலியை கொடுக்க முடியாது அப்படின்வாங்க. அப்போ ரம்யா நான் உன்னை சுட்டாதாண்டி எனக்கு இந்த தாலி கிடைக்கும்னு சொல்லிட்டு தீபா சுட போவாங்க. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா தீபா வந்துட்டு ரம்யாவை போய் பிடிக்க போவாங்க. உடனே அந்த இடத்துக்கு ரியாவும் வந்துட்டு அந்த துப்பாக்கியை பிடிப்பாங்க. திடீர்னு ஒரு கன் சவுண்ட் மட்டும் கேட்கும். இப்படி இந்த எபிசோட் எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோட் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க நம்ம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.